Okay bro, pin win gaming last நமக்கு தான் 50 ரூபா. ஆமாம், இப்பயே சொல்லியாச்சு. Bro come on bro, come on come on. டக்குன்னு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். வாங்க ப்ரோ, வாங்க வாங்க. லாஸ்ட் இது நமக்கு தான். Okay okay okay, come on come on come on boys. Name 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 name. வா பாய்ஸ், டிடிஎம் பாய்ஸ், வா வா வா. TDM boys. Hi bro, hi bro, வா bro. TDM boys, TDM boys, வா ப்ரோ, வா ப்ரோ. ராக்கி கேமர்ஸ், வா bro. Okay bro, Rocky gamers shorts, வா ப்ரோ. வேற வேற வேற. Okay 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 bro, okay. Name போட்டாச்சு. அடுத்து அடுத்து. Hi bro, my name bro. Okay bro, okay bro, OP bro. அடுத்து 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 பேர் சொல்லுங்க ப்ரோ. வரட்டும் ப்ரோ, வரட்டும் ப்ரோ, வரட்டும்.
அடுத்து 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 அடுத்து. What is mass? Okay bro, okay bro. Copy. Okay bro. Okay. அடுத்து ப்ரோ, அடுத்து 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 அடுத்து. Name name name. அடுத்து கமெண்ட் பாக்ஸில் உங்க நேமை போடுங்க bro. Copy. Okay bro. Paste. Okay, அடுத்து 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 bro. Hi bro, hi bro. Okay bro, okay bro. உங்கள் பேர் போட்டாச்சு bro. Palani. Hi bro, வா ப்ரோ, வா ப்ரோ. அடுத்து ப்ரோ, அடுத்து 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 உங்கள் நேம் அடுத்து சொல்லுங்க ப்ரோ. அடுத்து வேற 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 பேர் அடுத்து ப்ரோ. அடுத்து அடுத்து அடுத்து. வா ப்ரோ, வா ப்ரோ. நான் அடுத்து ஆளைய காணும். பழனியோட நின்றுச்சு. அடுத்து அடுத்து ப்ரோ. அடுத்து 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 பேர் பேர். அடுத்து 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 பேர் வேணும் ப்ரோ. அவ்வளோதானா? Okay okay bro, okay bro. Karnan வா ப்ரோ. கர்ணன் கர்ணன் வாங்க bro. Okay bro, okay bro. உங்கள் பேர் போட்டாச்சு ப்ரோ. கர்ணன் ப்ரோ. லாஸ்ட் ஒரு ஆளுக்கு தான் பேர் சொல்லிட்டேன். லாஸ்ட் ஒரு ஆளுக்கு நான் கொடுத்துருவேன். உங்கள் யூபிஐ ஐடி மட்டும் சென்ட் பண்ணிடணும். சென்ட் பண்ணாதான், சென்ட் பண்ணாமல் பண்ணக்கூடாது, சென்ட் பண்ணணும். கர்ணன் சொல்லியிருக்காப்புல. அடுத்து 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 ப்ரோ. அடுத்து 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 ப்ரோ, அடுத்து அடுத்து என்ன இவ்வளோதானே ஆளு. போட்டாச்சு ப்ரோ, போட்டாச்சு போட்டாச்சு. அடுத்து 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 ப்ரோ, அடுத்து ப்ரோ, அடுத்து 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 வேற யார் ப்ரோ? ஏன் இது வரமாட்டேங்குது? ஸ்பெண்ட் பண்ணா சொல்லிருக்காங்க ராக்கி ப்ரோ. உங்கள் நேமெல்லாம் போட்டேன், உங்கள் நேம் வந்து இதில் காமிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். டிகே டிகே உங்கள் நேம் எதுவும் காமிக்க மாட்டேனுதே, என்னாச்சு? எதனால காமிக்க மாட்டேனுது? இரு ப்ரோ இரு ப்ரோ, உங்கள் நேம் வந்து காமிக்க மாட்டேனுது ப்ரோ. இதில் இது இல்லையா? ப்ரோ உங்கள் நேம் வந்து காமிக்க மாட்டேனுது, அதனால நான் விண்டோஸ் கேச்சர் எடுத்துக்கிறேன். எடுத்து கேம் விண்டோஸ் வெப்சைட் தானே இதில் போட்டாச்சு. உங்கள் நேமு, உங்கள் நேம் போட்டு இதில் காமிக்க மாட்டேங்குது. அதுதான் இது ஒன்று தான் சிக்கலே முதல்ல. ப்ரோ உங்கள் பேரெல்லாம் போட்டாச்சு, ஆனால் காமிக்கல, அவ்வளோதான். சாரி ப்ரோ, காமிக்காமல் போயிடுச்சு. ஓகே ஓகே, உங்கள் நேம்லாம் போட்டாச்சு ப்ரோ. இதில் காமிக்க மாட்டேங்குது.
ப்ரோ அடுத்த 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 ஆள் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ. உங்கள் நேம்லாம் போட்டாச்சு, அதை காமிக்க மாட்டேங்குது. அதான் இவ்வளோ தூரம் போயிட்டு காமிக்கிறேன். உங்கள் நேம் எல்லாத்தையும் போட்டாச்சு ப்ரோ. அடுத்து ப்ரோ, அடுத்து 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 யாருன்னு சொல்லுங்கள் bro. Okay bro, okay bro. அடுத்து உங்கள் நேம் மட்டும் கரெக்டாக அடுத்த நேம் வரட்டும் ப்ரோ. உங்கள் நேம் வந்து காமிக்க மாட்டேங்குது ப்ரோ, சாரி ப்ரோ. நம்ம நேரத்துக்கு தான் இப்படி ஒன்றும். அடுத்து ப்ரோ, அடுத்து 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 யாரும் வச்சுருக்கீங்களா ப்ரோ? போட்டேன் ப்ரோ. அடுத்து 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 சிஎம் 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 சொல்லியிருக்காப்புல, சிஎத்தையும் சேர்க்குறோம். Okay bro, okay bro. Stop பண்ணிட்டு. ஓகே ப்ரோ, சிஎம் போட்டிருக்காப்புல. CM CM 1 copy. Name முழுக மாட்டேன்ருச்சு. ஓகே ஓகே ப்ரோ, அடுத்து ப்ரோ.
அவ்வளோதானா? ஓகே ப்ரோ, அவ்வளோதான் போல. யார் வின்னு இந்த ஸ்பின் பண்ணிடுவோம். ஸ்பின் பண்ண தயாரா? அவ்வளோதான். குவாலிட்டி வருதா வரலன்னு. ஓகே ப்ரோ, ஸ்பின் பண்ண தயாராக இருக்கும். இந்த அளவுக்கு யார் விழுந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, 50 ரூபா மட்டும் இது பண்ணிடுங்க. 50 ரூபா மட்டும் ஸ்பின் பண்ண முடியும். ஓகே ஓகே, யாரையுமே அழகணும். ஓகே ஓகே, அடுத்து ப்ரோ, அடுத்து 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 வாங்க ப்ரோ. அடுத்த நேம். ஓகே ப்ரோ, ஸ்பின் பண்ணலாம்னு இருக்கேன். ஸ்பின் பண்ணிடுவோமா? கருண் இருக்காப்புல, பழனி ஆர்டிஎம்எஸ் இருக்காப்புல, ராக் கேமர்ஸ் இருக்காப்புல. ஓகே, ஸ்பின்னிங், ஸ்பின் பண்ண தயாராகலாமா? ஸ்பின். இதில் வந்து எல்லாத்தையும் ஓகே ஸ்பின் பண்ணலாம்னு இருக்கோம். Spinning. TDM boys, no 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 no. TDM Max best. TDM Max no win. அடுத்து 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 யாரு? அடுத்து ஆகா பழனி. இவரும் கொஞ்சம் வெளியேறாப்புல. பழனி அவரும் கொஞ்சம் வெளியேறாப்புல. அடுத்து அடுத்து ஒரு ஸ்பின் பண்ணிடுவோமா? ஸ்பின் பண்ண தயாரா? ஸ்பின் பண்ணலாம்னு இருக்கேன். அடுத்த ரவுண்டு ஸ்பின் பண்ணிடுவோம். ஸ்பின் பின் பின் ஸ்பின் பண்ணிடுவோம். அடுத்து யாரு? CM1. நீங்களே வின் இல்லை ப்ரோ, லாஸ்ட் நேம் மட்டும்தான் வின். அடுத்து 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 யாரு? அடுத்து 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 RTM mass. நீங்களும் ஒன்றும் இல்லை, நீங்களும் ஒன்றும் இல்லை. RTM mass நீங்களும் ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டு பேர் தான் கடைசியாக. ராக் கேமர்ஸ், கர்ணன். ரெண்டு பேர்த்தில் யாருக்கு வரும்னு தெரியாது. யாருக்கு வந்தாலும் சரி யூபிஐ ஐடியா கொடுத்தா போதும். யூபிஐ ஐடியா போட்டு விடுங்க ப்ரோ, யார் வந்தாலும் சரி. ஓகேவா? ஓ, அங்கிட்டு சைடில் போயிருக்கா. சரி ப்ரோ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி இழுத்து வைக்கணும். ஓகேவா ப்ரோ? ஓகே, ஸ்பின் பண்ணலாமா? ரெண்டு பேர்த்தில் யாருக்கு வருதுன்னு பார்ப்போம். ஸ்பின்னிங், ஸ்பின் ஸ்பின் பண்ணிடலாமா? Okay, spin pin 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 pin. ஆகா, வின்னிங் வந்து ராக் கேமர்ஸ். ராக் கேமர்ஸ் தான் வின்னிங். ராக் கேமர்ஸ் வின்னிங் வந்து rock gamers. Okay okay, rock gamers தான் வின்னிங். அவர் யூபிஐ ஐடி இருந்தால் போடலாம். Rock gamers, rock gamers, rock gamers இல்லையா? எங்கே போனாப்புல ஆள் இல்லையா? சார் ராக் கேமர் கேமர்.
Win gamers win UPI ID, UPI ID bro. ஆள் இல்லையா? அவர் இல்லை வாழா, அதனால இந்த தடவை அவர் இல்லாமல் போச்சு. Rock gamers gamer shorts win UPI ID bro. UPI ID கொடுங்க ப்ரோ. நீங்கள் தான் வின்னு. யூபிஐ ஐடி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். 50 ரூபா உங்களுக்கு தான் அனுப்பினேன் bro. UPI ID bro. Rock gamer இருக்கீங்களா இல்லையா? கிளம்பிட்டீங்களா? ஓகே, ராக் கேமர்ஸ் இல்லை வாழா. ராக் கேமர்ஸ் மறுபடியும் கட் பண்ணிட்டு தான் போடணுமா? பண்ணிட்டு தான் போடணும். செலக்ட் பண்ணிட்டே போடணும். போட்டாங்க. அப்புறம் ராக் கேமர்ஸ் இல்லையா? இல்லை. சரி, அடுத்த மேட்ச்சில் பார்த்துக்கிறோம் ப்ரோ. இந்தடா அவர் இல்லை, அடுத்த மேட்ச்சில் பார்ப்போம். நானும் முடிச்சுக்கலாம்னு இருக்கேன்.